வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். தீபாவளிக்கு முன் விவசாயிகளின் கடன் பனிரெண்டு கோடி ரூபாய் தள்ளுபடி, முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. ஜிப்மர் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல், வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை. மளிகை கடையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்கள் பறிமுதல், இரண்டு பேர் கைது. ராஜராஜ சோழனுக்கு பன்னிரு திருமுறை கொடுத்த விழா, சிவனடியார்கள் ஏராளமானோர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். தீபாவளிக்கு முன்பாக விவசாயிகளின் கடன் பனிரெண்டு கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை தொண்டமாநத்தம் கிராமத்தில் குடிநீர் தொட்டிகளின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் இதனை திறந்து வைத்தனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுவையில் விவசாயிகள் பெற்ற கடன் பதிமூன்று கோடி உள்ளதாகவும், இதில் முதற்கட்டமாக பனிரெண்டு கோடி விவசாய கடன்கள் தீபாவளிக்குள் தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார். மக்களுக்கு நல்ல குடிநீர் வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறிய அவர், நகரப்பகுதியில் சில இடங்களில் உப்பு நீர் வருவதாகவும் அங்கும் நல்ல குடிநீர் வழங்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். புதுச்சேரியில் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்த அவர், கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு சாலை கூட சீரமைக்கப்படவில்லை. ஆனால் தங்களது அரசு பொறுப்பேற்ற பிறகு நிதி ஒதுக்கி நல்ல தார் சாலை, சிமெண்ட் சாலை, பாலங்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்றும், புதுவைக்கு மாநில அந்தஸ்து வேண்டும், அது இருந்தால் அனைத்து திட்டங்களையும் தன்னிச்சையாக செயல்படுத்த முடியும் என்றார். நிர்வாக பிரச்சனை இருந்தாலும் மத்திய அரசின் உதவியுடன் அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், புதுவையில் இன்னும் அதிகமான வேலைவாய்ப்பை இளைஞர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று கவர்னர் கூறுவார் என்றும், அதற்காக தொழிற்சாலை கொண்டு வருவது வேலைவாய்ப்பை ஏற்படுத்த ஆலோசித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். புதுவை ஜிப்மர் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனையில் வெடிகுண்டு எதுவும் சிக்கவில்லை. புதுவை ஜிப்மர் மருத்துவமனைக்கு புதுச்சேரி மட்டுமன்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நாள்தோறும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்நிலையில் இன்று பகல் ஜிப்மர் மருத்துவமனையின் மெயிலுக்கு மர்ம நபர் ஒருவர் ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் வெடிகுண்டு வைத்துள்ளதாக மிரட்டல் விடுத்துள்ளார். இதனையடுத்து வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக காவல்துறைக்கு ஜிப்மர் நிர்வாகம் தகவல் தெரிவித்தது. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் பல்வேறு பிரிவுகளில் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்களை வெளியேற்றி தீவிர சோதனை மேற்கொண்டனர். இதேபோல மருத்துவமனைக்குள் வாகனங்களை அனுமதிக்காமல் நோயாளிகளின் உறவினர்களை உள்ளே அனுமதிக்காமல் இருந்தனர். தொடர்ந்து தீயணைப்பு வாகனங்களும் வரவழைக்கப்பட்டது. முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரசைதனியா கலைவாணன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த சோதனையை நடத்தினர். ஆனால் வெடிகுண்டு எதுவும் கைப்பற்றவில்லை. இதனையடுத்து பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் எந்தவித அச்சமுமின்றி இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இதனையடுத்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வானூர் அருகே மளிகை கடையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் மாவட்ட துணை கண்காணிப்பாளர் சுனில் உத்தரவு பேரில் வானூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் போதை வஸ்துக்களை ஒழிக்க தனிப்படை பிரிவு அமைக்கப்பட்டு ரகசிய ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் மயிலம் சாலையில் ஆகாசப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் மளிகை கடை ஒன்றில் அதிக அளவில் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துகள் இருப்பதாக வானூர் காவல் நிலையத்திற்கு வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வானூர் காவல் நிலைய ஆய்வாளர் சிவராஜன், துணை ஆய்வாளர் தீபன் மற்றும் போலீசார் அங்கு சென்றனர். ஆய்வு மேற்கொண்டதில் மளிகை பொருட்களுக்கிடையில் ஒரு சில மூட்டைகளில் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துகள் இருந்தது கண்டறியப்பட்டது. இதுகுறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் சரக்குகளை ஏற்றி வந்த வாகனத்தை ஆய்வு மேற்கொண்டனர். சரக்கு வாகனத்திலும் போதை வஸ்துகள் இருப்பதைக் கண்டு போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். இதனையடுத்து கடை உரிமையாளர் ரமேஷ் மற்றும் மினி லாரி ஓட்டுநர் அருள் ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் குட்கா, குள்ளிப், தம்பாக், ஆன்சே உள்ளிட்ட பல்வேறு போதை வஸ்துகள் பறிமுதல் செய்யப்பட்டது. ராஜராஜ சோழனுக்கு பன்னிரு திருமுறைகள் கொடுத்த விழாவில் ஏராளமான சிவனடியார்கள் கலந்து கொண்டனர். புதுவை மதகடிப்பட்டை அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் அற்பிசம்பாளையம் கிராமத்தில் ராஜராஜ சோழனுக்கு நடராஜ பெருமான் பன்னிரு திருமுறை கொடுத்த விழா நடைபெற்றது. முன்னதாக இந்த கிராமத்தில் உள்ள திருவடிநீர் ஈஸ்வரன் ஆலயத்தில் நடராஜ பெருமான், நால்வர் பெருமக்கள், ராஜராஜ சோழன் உள்ளிட்ட மூர்த்திகளுக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மேலதாள வாத்தியங்கள் முழங்க சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து ராஜராஜன் உருவாக்கிய நால்வர் பெருமக்களின் திருமேனியும் பன்னிரு திருமறையும் வீதி உலா நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாதோர் பாகம் ஞான சம்பந்தருக்கு பால் ஊட்டியது போல குழந்தைகளுக்கு சங்குப்பால் ஊட்டும் விழா, திருநீற்றின் பெருமையை பறைசாற்றும் திருநீற்று கோவில் வழிபாடு ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான சிவனடியார்கள் கலந்து கொண்டனர்.
கண்டார் மறையாரும் நுடல் செய்கள்
சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் ஏனாமில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டது. பெண் குழந்தைகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் வித்தியாசமான முறையில் இந்த விழாவை ஏனாம் பிராந்தியத்தில் அரசு கொண்டாடியது. அங்குள்ள மதர் தெரேசா செவிலியர் கல்லூரி மற்றும் ஐடிஐ சேர்ந்த மாணவர்கள் நூற்றி இருபது பேர் மற்றும் அவர்களது கல்லூரி முதல்வர்கள், ஆசிரியர்கள் கல்வி சுற்றுலாவாக ஏனாமின் தீவு எண் மூன்றிற்கு அழைத்துச் செல்லப்பட்டன. இந்த சுற்றுலாவில் ஏனாம் மண்டல நிர்வாக அதிகாரி முனுசாமி தலைமை தாங்கி பங்கேற்றார். அங்குள்ள மாங்க்ரோவ் காடுகளில் ஆசிரியர்களும் மாணவர்களும் படகு மூலம் தீவுக்குள் சென்றனர். அங்கிருந்து கடலுக்கு சென்று வாலிபால், லெமன் அண்ட் ஸ்பூன், இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளை ஒன்று கூடி விளையாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து பெண் சக்தி குறித்த கருத்தரங்கில் மாணவியர் பலரும் சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து அனைவருக்கும் புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் பொறுப்பாளர் முரளிதரன் செய்திருந்தார்.
Happy and prosperous in the world. As per the
The family, a glue that binds the all of it together.
Enjoy చేసాం సార్ వల్ల, ఆర్యో సార్ వల్ల. Thank you sir. Thank you so much.
Jos Alukkas சார்பில் வில்லியனூர் அரசு பள்ளிக்கு மேஜை நாற்காலிகள் வழங்கப்பட்டது. ஜோஸ் ஆலுக்காஸின் அறுபதாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகிறதா. வாடிக்கையாளர்களுக்கு ஆறு கோடி மதிப்பிலான பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறதா. அதன் ஒரு பகுதியாக ஜோஸ் ஆலுக்காஸ் சிஎஸ்ஆர் மூலமாக வில்லியனூர் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் மாணவிகள் படிப்பதற்காக அந்த பள்ளிக்கு இருபது மேசை நாற்காலிகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஜோஸ் ஆலுக்காஸ் கிளை மேலாளர் நிஜோ, அக்கவுண்ட் மேலாளர் சர்ஜிஸ் மற்றும் பர்ச்சேசிங் மேலாளர் பிஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மேஜை நாற்காலிகளை வழங்கினார். அப்பள்ளி முதன்மை தலைமை ஆசிரியர் வாணியிடம் அந்த நாற்காலிகள் ஒப்படைக்கப்பட்டது. விழாவில் பள்ளி மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள், ஜோஸ் ஆலுக்காஸ் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த காலையிலேருந்தே வந்துட்டு ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு கடவுளுக்கு நன்றி. ப்ளஸ் நம்ம ஜோஸ் ஆலுக்காஸ்.
தவளக்குப்பத்தில் ஆட்டோ ஸ்டாண்ட் பெயர் பலகையை சபாநாயகர் செல்வம் திறந்து வைத்தார். புதுவை மணவெளி தொகுதி தவளக்குப்பம் கொருக்கமேடு பகுதியில் உள்ள ஸ்ரீனிவாசா அபார்ட்மெண்ட் பகுதியில் செல்வம் மக்கள் இயக்கம் சார்பாக புதிய ஆட்டோ ஸ்டாண்ட் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த ஆட்டோ ஸ்டாண்ட் திறப்பு விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆட்டோ ஸ்டாண்ட் பெயர் பலகையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆட்டோ ஸ்டாண்ட் சங்க நிர்வாகிகள், பாஜக மாவட்ட தலைவர் சுகுமார், துணைத் தலைவர் மணிகண்டன், சிவகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற மகா சண்டி யாகத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உலக நன்மை வேண்டி புதுச்சேரி தர்ம சம்ரக்ஷண சமிதி சார்பில் சாரதா நவராத்திரியை முன்னிட்டு ஐந்தாம் ஆண்டு மகா ஹோம நிகழ்ச்சி புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய இந்த யாகம் சப்தசதி பாராயணம், சப்தசதி ஹோமம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றது. இந்த யாகத்தில் ஐம்பது கிலோ அளவில் நவதானியங்கள், மலர்கள், காய்கறிகள், பழங்கள் கொண்டு யாகம் நடத்தப்பட்டது. கீதாராம் சாஸ்திரிகள் தலைமையில் நடைபெற்ற இந்த சதசண்டி மகா ஹோமத்தில் புதுச்சேரி மட்டுமன்றி பல்வேறு ஊர்களை சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுவை ஹோமியோபதி மருத்துவமனையில் சிறுநீரக கல்கரைப்பு சிகிச்சை விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி மருத்துவ குழு ஒரு மூலிகை ஒரு தர நிலை என்ற புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுள்ளது. அதன்படி இரு சிகிச்சை முறையிலும் மருந்துகள் தரம் மேம்படுத்தப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் தற்போது ஐம்பத்தி ஐந்து சதவிகித பெண்கள் வைட்டமின் டி குறைபாட்டால் எலும்பு தேய்மானத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். பொதுவாக ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு வரும் எலும்பு தேய்மான பாதிப்பு தற்போது முப்பது முதல் நாற்பது வயது பெண்களுக்கும் ஏற்பட்டுள்ளதா. உணவு பழக்க வழக்க மாற்றத்தால் எலும்பு தேய்மான பிரச்சனை ஏற்பட்டுள்ளதா. அதற்கு வாரத்தில் ஒரு நாள் பிரண்டை துவையல் சாப்பிடுவது நல்லதா. பெண்களுக்கு எலும்பு தேய்மான பிரச்சனை குறித்து புதுச்சேரியில் சத்யா நகர், வெண்ணிலா நகர், மூலக்குளம் ஆகிய இடங்களில் பரிசோதனை முகாம்கள் நடைபெற உள்ளன. இதேபோல ஆயுஷ் சிகிச்சையில் முதியவர்களுக்கான வயோமித்ரா திட்டத்தில் மூட்டு வலி, கை கால் வலி பிரச்சனைக்கான பரிசோதனை முகாம் இருபத்தி இரண்டு இடங்களில் நடைபெற உள்ளன. புதுச்சேரி பூமியன்பேட்டை பகுதியில் உள்ள ஹோமியோபதி சிகிச்சை மையத்தில் சிறுநீரக கல்கரைப்பு சிகிச்சை அளிக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இதற்காக ஸ்கேன், எக்ஸ்ரே ஆகிய சிகிச்சைகள் இலவசமாக வழங்கப்படும். சிறுநீரகத்தில் பத்து சென்டிமீட்டர் வரையுள்ள கற்களை கரைக்கும் சிகிச்சை அளிக்கப்படுகிறதா. தற்போது புதுச்சேரியில் ஆயிரம் நோயாளிகளில் பத்து பேருக்கு சிறுநீரக கல் பிரச்சனை இருப்பது பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. எனவே ஹோமியோபதியில் சிறுநீரக கல் சிகிச்சை அளிப்பது முக்கியத்துவம் பெறுகிறதா. இத்தகவல்களை புதுச்சேரி ஹோமியோபதி மருத்துவ சிகிச்சை ஆராய்ச்சி பிரிவு அதிகாரி மருத்துவர் பிரபாத் திவாரி, புதுவை அரசின் ஆயுஷ் இயக்குனர் ஸ்ரீதரன் மற்றும் ஹோமியோபதி மருத்துவர் மாதப்பன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
புதிய கல்விக் கொள்கையை திரும்ப பெற கோரி விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. தமிழ்மொழி பண்பாட்டு கலாச்சாரம் மற்றும் பண்டைய வரலாற்றினை மெல்ல மெல்ல சாகு செய்யும் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை திரும்ப பெற வலியுறுத்தி புதுச்சேரி அண்ணா சிலை அருகே விடுதலை சிறுத்தை கட்சி தொல் தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் புதுச்சேரி தமிழ்நாடு துணை பொதுச் செயலாளர் பாவாணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அன்பரசன், தீந்தமிழன், ஆற்றல் அரசு, திருவரசன், மலரவன், ஈழவேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக சிபிஎம் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் பெருமாள், புதுச்சேரி மாநில திராவிட விடுதலை கழக தலைவர் சிவ வீரமணி, தமிழக மீனவ விடுதலை வேங்கைகள் கட்சியின் தலைவர் மங்கையர் செல்வன், தந்தை பெரியார் திராவிட கழக மாநில தலைவர் மோகன், கபிலன், பாலசுப்பிரமணியன், தமிழ்மகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செஸ் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விங்ஸ் அகாடமி ஆஃப் செஸ் சார்பில் அதன் ஒருங்கிணைப்பாளர் தானேஷ் ஏற்பாட்டில் ராக் இன்டர்நேஷனல் பள்ளியில் செஸ் போட்டி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் மற்றும் சென்னையை சேர்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு அணிகளாக பிரிந்து போட்டியிட்டனர். சிறப்பு அழைப்பாளராக மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் சூரியமூர்த்தி, மாணவர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட துணைத் தலைவர் சிவபிரகாஷ் மற்றும் சன் குரூப்ஸ் நிறுவன தலைவர் சிவபெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களது சொந்த செலவில் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் ராக் இன்டர்நேஷனல் பள்ளியின் முதல்வர் உமா மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூறு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தீபாவளிக்கு முன் விவசாயிகளின் கடன் பனிரெண்டு கோடி ரூபாய் தள்ளுபடி, முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. ஜிப்மர் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல், வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை. மளிகை கடையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்கள் பறிமுதல், இரண்டு பேர் கைது.
ராஜராஜ சோழனுக்கு பன்னிரு திருமுறை கொடுத்த விழா, சிவனடியார்கள் ஏராளமானோர் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.